அனைவருக்கும் வணக்கம். நம்ம Thelivom சேனலை பார்த்து பயன்பெறுகிற உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய பகுதியில் குடிக்கின்ற ஒரு நபர், போதையை பயன்படுத்துகிற ஒரு நபர், அந்த பொறுப்பை நான் தான் கற்றுக்கொண்டேன், நான் விருப்பப்பட்டேன், நான் பயன்படுத்துகிறேன் என்று சொல்லி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அப்ப என்ன செய்வார்? எனக்கு பிறர் கற்றுக் கொடுத்தார்கள், கட்டாயப்படுத்தி கற்றுக் கொடுத்தார்கள், அந்த சூழ்நிலையை நான் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது என்று பிறரையும் பிற உறவினர்களையும் சூழ்நிலையையும் அவர்கள் காரணம் சொல்வார்கள். இப்ப படிக்கின்ற அந்த காலகட்டத்தில் காலேஜில் படிக்கிற ஒரு நபர் தன்னுடைய நண்பர்கள் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், என்னை ஒரு நிகழ்ச்சியின் பொழுது வலுக்கட்டாயமாக என்னை குடிக்க கற்றுக் கொடுத்தார்கள் அல்லது போதையை பயன்படுத்த கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொல்லி நண்பர்கள் மீது காரணம் சொல்வார். அல்லது ஒரு நபர் ஒரு வேலை செய்கின்ற இடத்தை எடுத்துக்கொள்வோம். அந்த வேலை செய்கிற இடத்தில் அங்கு பணிபுரிகிற தன்னுடைய சக வேலையாட்கள், தோழர்கள் தனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அவர்கள் மேல் குறை சொல்வார். மூன்றாவது, தன்னுடைய உறவினர்கள் மீது ஒரு திருமண நிகழ்வின் பொழுது அல்லது திருவிழாவின் பொழுது என்னுடைய உறவுகளில் ஒருவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நான்காவதாக இன்னும் கொடுமையா இருக்கும், எனக்கு என்னுடைய வீட்டில் என்னுடைய மனைவிதான் காரணம், நான் குடிப்பதற்கு போதையை பயன்படுத்துவதற்கு என்னுடைய மனைவிதான் காரணம், என்னுடைய பிள்ளைகள் காரணம், என்னுடைய பெற்றோர்கள் காரணம், என்னுடைய உடன் பிறந்தவர்கள் காரணம் என்று சொல்லி பிறரை அவர்கள் காரணம் சொல்லி தன்னுடைய குடிக்கு அவர்கள் சுட்டி காட்டுவார்கள். சரிங்க, மற்றவர்கள் காரணமாக இருந்தால் கூட ஒரு முறை கட்டாயப்படுத்தினாங்க நண்பர்கள், ரெண்டு முறை கட்டாயப்படுத்தினார்கள் உங்களுடைய தோழர்கள், அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா வருது அல்லது நிகழ்ச்சி வருது. இப்போ நம்முடைய கேள்வி, ஏன் அந்த சூழலை நீங்கள் தவிர்க்கவில்லை?
சரி, 2 முறை, 3 முறை, 5 முறை, அதற்கு பிறகாவது ஏன் அந்த சூழலை உங்களால் வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்க முடியவில்லை? நண்பர்களோ உறவுகளோ தோழர்களோ வற்புறுத்தினால் கூட ஏன் மறுப்பு சொல்லவில்லை? அப்ப உங்களால் மறுப்பு சொல்ல முடியவில்லை, வேண்டாம்னு சொல்ல முடியல, வேண்டாம்னு சொல்ல மனசு வரல, அந்த சூழ்நிலையை தவிர்க்க முடியல. அப்ப என்ன அர்த்தம்? உங்களுக்கு அந்த குடிக்கின்ற எண்ணம் இருக்கு, ஆசை இருக்கு, விருப்பம் இருக்கு. அதனால் அதை எடுத்துக்கொள்கிறீர்கள். ஆனால் எடுத்துட்டு என்ன பண்றீங்க? இப்ப நம்ம அவர்கள் பிறரை குறை சொல்கிறார்கள், நான் தான் என்ற அந்த பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள், மறுக்கிறார்கள். இதாங்க உண்மை. பல பிரச்சனைகளுக்கு காரணம் இங்கே தான் ஆரம்பம். குறிப்பாக குடும்பங்களில் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், உடன்பிறப்புகள் இங்கே வர்றது பிரச்சனை காரணமே இங்கே தான். குறை சொல், நீங்கள் தான், உன்னால் தான் நான் குடித்தேன், உங்களால் தான் நான் குடித்தேன், நீங்கள் என்னை குடிக்க வைத்து விட்டீர்கள் என்று சொல்லி பிறரை காயப்படுத்துவார், பிறரை கொச்சப்படுத்துவார், பிறரை அவமானப்படுத்துவார். குறிப்பாக தன்னுடைய வீட்டில் இருக்கிற தன்னுடைய பெற்றோர், மனைவி, பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்படுத்துவார். இப்போ தீர்வே கிடையாது. தீர்வு உண்டு. நாம் அவர்களை அணுகி இந்த பழைய அந்த நிகழ்வுகளையெல்லாம் எடுத்து சொல்லி, காரணத்தை விளக்கி சொல்லி, அந்த ஆலோசனைகளை மூலமாக, மன நல ஆலோசனை மூலமாக அவருக்கு தெளிவு வாழ்க்கையை நம்மால் கொடுக்க முடியும். நம்முடைய மையத்திலும் அந்த தெளிவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். பலர் வருகிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு இந்த நலவாழ்வு மனநல அறிவுரை கொடுத்து அவர்களை சுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அவர்களுக்கும் இப்படிப்பட்ட பிறரை காரணம் சொல்லி குடிக்கிற போதையை பயன்படுத்துகிற மக்களுக்கும் தெளிவு வாழ்க்கை உண்டு என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடிகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.